ஆறு மாசம் ஆச்சு நாங்க சொல்லி கமெண்ட் கொடுத்து, இன்னைக்கு ஒரு ரெண்டு உயிர் போன பிற்பாடு டேப் கொண்டு வந்து மாத்துறாங்கல்ல, அது சாறு வயசா? அது ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பச்சை குழந்தைங்க. நியாயமா? நாங்க அவ்வளவு குப்பை தொட்டில இருந்து கந்து கூட நாங்க ஒரு தீவன் கூட உயிர் போகல நாங்க. நியாயமா? இது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க? கம்பெனி கொடுக்க போனோம்னா, ஈ பாப்பிக்கு போனோம்னா ஒரு ரூபா கம்மியா இருந்தாலும் எங்களுக்கு இப்பயே கட்டி ஆகணும். நீ எங்க பிச்சை ஏதுன்றது தெரியாது, கொடுத்தாகணும் அப்படின்றாங்க.
அதிகாரி வரும்போது தான் சும்மா அப்படி இப்படி வேலை செய்யறாங்க. அதிகாரி போனோடனே அதை சட்டம் பண்ண மாட்டேன்றாங்க.
அஞ்சு மணிக்கு ஒருத்தங்க இறந்து துடிக்கிறாங்க. அவங்கள போய் எப்படி காப்பாத்துவாங்க? ஏன் ஷாக் அடிக்குது? ஈபிக்கு போன் போட்டு நாங்க கேக்குறோம், கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, கரண்ட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணல. அரை ஹவர் கழிச்சு ஆஃப் பண்றான். இல்ல இந்த குழந்தையோட அம்மா காப்பாத்திருக்கலாம்ல சார். எவன் எப்படி செத்தா என்ன? இந்த தெருவுல வந்து பாருங்க, ஒரு ஒரு வீட்ல போய் பாருங்க, கரண்ட் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. வாடகை கட்டலனா அதுக்கு ஒரு சீல் வைக்கிறாங்க, கரண்ட் பில் கட்டலனா அதை கரண்ட் புடுங்குறானுங்க. இந்த பக்கம் பாருங்க, எல்லாமே நோண்டி நோண்டி போட்டுருக்காங்க. இது எல்லாம் சரி பத்துறாங்களா? அவங்க என்ன பண்றது? அவங்க ஓட்டு கேக்குறா, ஜெயிக்கிறா, போய் நல்லா மலாந்து பத்துனுக்குறானுங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Chennai Kannagi நகரைச் சேர்ந்தவர் வரலட்சுமி, வயது முப்பது, தூய்மை பணியாளர். இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து பணிக்கு கிளம்பினார். கண்ணகி நகர் பதினோராவது குறுக்கு தெருவில் நடந்து செல்லும் போது அங்கு மழைநீர் தேங்கி இருந்தது. மின்சார கேபிள் நிலத்துக்கு அடியில் செல்லும் நிலையில் அதிலிருந்து மின்கசிவு ஏற்பட்டு வெள்ளம் தேங்கிய பகுதியில் பரவியிருந்தது. இதனை அறியாமல் கால் வைத்த வரலட்சுமி மின்சாரம் தாக்கி இறந்தார். அவரது இறப்புக்கு மின்வாரியம்தான் காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
ஆறு மாசம் ஆச்சு நாங்க சொல்லி கமெண்ட் கொடுத்து, இன்னைக்கு ஒரு ரெண்டு உயிர் போன பிற்பாடு டேப் கொண்டு வந்து மாத்துறாங்கல்ல, இது நியாயமா? எந்த ஊர்ல அடுக்கம் சொல்லுங்க? ஆ? அது சாறு வயசா? அது ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பச்சை குழந்தைங்க. ஆ? வயசுக்கு ஒரு பக்கம் பருவத்துல ஒரு பொண்ணு, சின்ன குழந்தை பையன். ஆ? நியாயமா? நாங்க அவ்வளவு குப்பை தொட்டில இருந்து கந்து கூட நாங்க ஒரு தீவன் கூட உயிர் போகல நாங்க. ஆ, அங்க இருந்து இங்க வந்து குப்பை தொட்டில வந்து தூக்கி வந்து போட்டு இன்னைக்கு கரண்ட் சாக்கட்டி ஒரு உயிர் அப்படியே மனமாத்துக்கு நிக்குது. ரெண்டு உயிர் போயிட்டு இருக்குது. ஆ? நியாயமா? இது எந்த ஒரு நியாயம் சொல்லுங்க? கம்பெனி கொடுக்க போனோம்னா, ஈ பாப்பிக்கு போனோம்னா ஒரு ரூபா கம்மியா இருந்தாலும் எங்களுக்கு இப்பயே கட்டி ஆகணும். நீ எங்க பிச்சை ஏதுன்றது தெரியாது, கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. அப்படின்னும் போது நாங்க பிச்சை எடுத்துட்டு கூட கொண்டு கட்டிட்டு வர்றாங்க. அப்ப எங்களுக்கு உயிருக்கு ஒரு ஆபத்து இருக்குது கிடையாதா?
ஊர்க்காரங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். இந்த ஊர்க்காரங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஆனா அவர் வந்த மாதிரி கெத்தா வந்துடுறாங்க. ஆனா அதிகாரி வரும்போது தான் சும்மா அப்படி இப்படி வேலை செய்யறாங்க. அதிகாரி போனோடனே அதை சட்டம் பண்ண மாட்டேன்றாங்க. அவர் வந்து ஒரு மாசம் ஆகுது, பார்த்துட்டு அவர் சொன்னாரு சரிப்படுத்துங்க, இது எதுக்கும் நோண்டுனீங்கன்னு. அவரே கெட்ட பேரை விட்டு நோண்டினாரு, இவ்வளோ தான் போட்டுக்கிறானுங்க ஜல்லி. ஆ, என்ன மாதிரி அதிகாரி அவரே கெட்ட பேரை எடுத்து நோண்டினாரு. அவர் கேட்கிறாரு இவ்வளவு ஜல்லியா போடுறேன்னு. இவ்வளவு ஜல்லி.
நோ, நான் சோஷியல் மீடியால போஸ்ட் போட்டு ஒரு வருஷம் ஆகுது. இன்ன வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. இங்க காமனா ஒரு காம் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரிப்ளையுமே இல்லை. எல்லாமே மாசம் மாசம் எடுத்து தண்ணி நிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அப்டேட் பண்றோம். ஆனா யாருமே வந்து ஒரு ஒழுங்கா பண்றது இல்லை. இங்க இருக்கிற இபில இருக்க ஏஐயும் ஒன்றும் பண்றது கிடையாது, மெட்ரோ வாட்டரும் ஒன்றும் பண்றது கிடையாது. சொல்லுங்க, இப்படி இருந்தா எப்படி?
பணம் தான்.
இதே மாதிரி ஒயர் எல்லா ஒயருமே வெளில தான் இருக்கு. பத்தாவது குறுக்கு தெருலையும் அப்படிதான் இருக்கு, பதினோராவது குறுக்கு தெருலையும் இருக்குது.
ஏற்கனவே மின்சார கேபிள் புதைக்கப்படாமல் ரோட்டின் மீது கிடப்பது குறித்து புகார் அளித்துள்ளனர். மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் விட்டதால் இதுவரை இரண்டு உயிர்களை இழந்துள்ளோம். இறந்த வரலட்சுமிக்கு பள்ளி செல்லும் வயதில் ஒரு மகன் மகள் உள்ளனர். அவர்களின் எதிர்காலம் இனி என்னாவது என வேதனையுடன் கூறினர்.
இந்த தெருவுல எதுவும் பண்ணது கிடையாது சார். இந்த தெருவுல எதுவும் பண்ணது கிடையாது சார். இந்த இப்ப உங்க அம்மா இறந்துட்டாங்கல்ல, இவங்க அம்மா இறத்துக்கு முன்னாடியே இந்த தெருவை சரி பண்ணிருந்தா இவங்க அம்மா ஏன் சார் இறந்துருப்பாங்க? இப்ப இந்த குடும்பத்துக்கு யார் சார் பதில் சொல்றது? இந்த குழந்தைக்கு யார் சார் பதில் சொல்றது? எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க தான், ஓட்டு கேட்க வராங்க. அதை கமிஷன் வாங்கி தின்றாங்க எல்லாருமே, புரியுதுங்களா? அதை பத்தி ஒண்ணுமே கிடையாது. எவன் எப்படி செத்தா என்ன? இந்த தெருவுல வந்து பாருங்க, ஒரு ஒரு வீட்டுல போய் பாருங்க, கரண்ட் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. வாடகை கட்டலனா அதுக்கு ஒரு சீல் வைக்கிறாங்க, கரண்ட் பில் கட்டலனா அதை கரண்ட் புடுங்குறானுங்க. இந்த பக்கம் பாருங்க, எல்லாமே நோண்டி நோண்டி போட்டிருக்காங்க. இது எதாவது சரி பாத்துறாங்களா? அவங்க என்ன பண்றது? அவங்க ஓட்டு கேட்கறா, ஜெயிக்கிறா, போய் நல்லா மலாந்து பத்துனுங்கிறானுங்க. சொல்லுங்க, எங்க எங்க தெரு மட்டும் என்ன பண்ணுச்சு? எல்லா தெருல போய் பாருங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிருக்காங்க. இங்க தெருல மட்டும் எதுவுமே கிடையவே கிடையாது சார், எப்பயுமே கிடையாது சார். அதே மாதிரி நிறுவ ஏதாவது ஏதோ குடுக்கலாம் நினைச்சுக்க, மழை மழைக்கு வருது, அந்த இது பொருள் கூட என்கிட்ட வராது. அவன் கொள்ளடிக்க தான் பாப்பானுங்க. இங்க இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க. நாங்க யாரும் சொல்ல விரும்பல. அவங்க அவங்களுக்கு மனசாட்சி குத்துது. அது காலைல கேட்டதுக்கே சண்டை வருது. ஏன் எங்களை பத்தி சொல்றீங்க, ஏன் கட்சிக்காரங்களை பத்தி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. இப்ப இந்த குழந்தைக்கு இந்த கட்சிக்காரங்க வந்து எத்தனை வாட்டி சோறு போடுவாங்க நீங்க சொல்லுங்க? இந்த வாட்டி பாப்பாங்க. இப்ப இவ்வளவு ஜனம் வந்திருக்குது, இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பண்ணாங்களா சார்? அதெல்லாம் பண்ணல யாருமே.
யாரும் வரமாட்டாங்க சார். சின்ன சின்ன பசங்க பொறுப்பு ஏத்துக்கின்னு சின்ன சின்ன பசங்க கையில பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆ கேட்டுக்கோங்க,
அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பிறந்த நாள், கோயில் ஃபங்க்ஷன் இதுக்கு தான் வைக்கிறாங்களே வந்து மற்றபடி ஊர் உள்ள என்ன என்னென்ன ஃபால்ட் இருக்குன்றதை கவனிக்கவே மாட்றாங்க.
அவ்வளவுதான் கேக் வெட்டுறாங்க. கோயில் ஃபங்க்ஷன்ல வந்தா போதுமா
இந்த சைடும் அவ்வளவு தண்ணி நிக்குது. ஒரு பார்க்கு நாங்க வந்து பத்தொன்பது வருஷம் ஆகுது, இன்னமும் அந்த பார்க்கை இன்னமும் கட்டுறாங்க.
சார்? ஓட்டு கேட்க வந்தவங்க மட்டும் தான் சார் இங்க, மீதி பேர்லாம் யாரும் இங்க வரல சார். இதுதான் சார் உண்மை இங்க.
நாங்க தண்ணியில தான் இருக்கிறோமே, வந்து வேணா பாருங்க, எங்க வீட்டு சைடு அவ்வளவு தண்ணி இருக்கு.
இன்னொன்னு சொல்ல போனா இந்த மக்களுக்கோசரம் எல்லாருமே பேசுறாங்களா? இந்த மக்கள் யாருமே வந்து பேசுறாங்களா பாத்தியா? அதை யாரும் பேச மாட்டாங்க.
அரசியல்வாதிங்கன்னா யாரும் வந்ததே கிடையாது. இதுதான் இன்னைக்குதான் நாங்களே பாக்குறோம் இவங்களெல்லாம்.
இல்லைன்னா வர மாட்டாங்க சார் யாருமே.
இவ்வளவு நாள் யாரும் வந்ததே கிடையாது. எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா அவர் வந்ததே கிடையாது.
சார் நாலு நாள் ஆச்சு சார் இந்த ரோடு பெருக்கி நாலு நாள் ஆச்சு. கரண்ட் போனா கூட ஒரு போன் பண்றோம் நாங்க. எத்தனை மணிக்கு போன் பண்ணோம்?
இதுதான் இருக்கிறாங்க.
அஞ்சு மணிக்கு நாங்க போன் பண்ணோம்.
சத்தம் தான் வந்து அது கூட நம்ம யாருன்னா சொன்னா தானே வருவாங்க.
அந்த பொம்பளை துடிக்கிறாங்க, அவங்கள போய் காப்பாத்த முடியல எங்களால. எப்படி போய் காப்பாத்துவாங்க? ஒரு நிமிஷம், எப்படி போய் காப்பாத்துவாங்க? அஞ்சு மணிக்கு ஒருத்தங்க இறந்து துடிக்கிறாங்க, அவங்கள போய் எப்படி காப்பாத்துவாங்க? ஏன் ஷாக் அடிக்குது? ஈபிக்கு போன் போட்டு நாங்க கேக்குறோம், கரண்ட் ஆஃப் பண்ணுங்க, கரண்ட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணல, அரை ஹவர் கழிச்சு ஆஃப் பண்றான். இல்ல அந்த குழந்தையோட அம்மா காப்பாத்திருக்கலாம்ல சார்? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நாங்க பாக்குறோம் சார், கண்ணால நாங்க பாத்துட்டு இருக்கிறோம் துடிக்கிறது. அப்புறம் எப்படி சார் இருக்க முடியும் சொல்லுங்க நீங்க தான்.
இப்ப இன்னைக்கு வராங்க, இன்னைக்கு வருவாங்க கட்சிக்காரங்க, வந்து ஒரு மாலையை போட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. காலை ஃபுல்லா இந்த குழந்தை யார் பார்ப்பாங்க? ஒரு வயசுக்கு ஒரு பொண்ணுக்கு அந்த பொண்ணை யார் சார் பாக்குறது? அதான் யோசிக்க தேவையில்ல. நீங்க போடுங்க, கட்சிக்காரங்க முதல் கூட நான் சொல்லதான் செய்வேன் சார். இந்த தெரு எதுவுமே செய்யவே இல்ல. அதே மாதிரி எந்த மழைக்கு வந்தாலும் எந்த நிறுவனம் எங்களுக்கு வரதே கிடையாது. அததான் நான் சொல்லுவேன்.
எதுவுமே செய்ய மாட்டாங்க.
இந்த தெருவுக்கு மட்டும் எதுவுமே செய்ய மாட்டாங்க சார். இந்த தெருவுக்கு மட்டும் கிடையாது. ஏதோ ஒரு ஒரே நிமிஷம்க்கா, இப்போ ஒரு ஓட்டு ஐடி இல்ல, ஒரு ஆதார் கார்டு இல்ல, ஒரு இது இது ரேஷன் கார்டு இல்ல, அதை போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வச்சுக்க ஐயாயிரம் ரூபாய் தரியா, மூணாயிரம் ரூபாய் தரியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நாங்க என்ன பண்றோம் சார்? நீங்க சொல்லுங்க. இல்லாதவங்க என்ன சார் பண்ணுவாங்க? இருக்கிறவங்க கொடுத்துறாங்க சார், இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதுல சொல்லுங்க நீங்க தான்.
நாங்க இப்ப பொழப்ப விட்டு நின்னு நின்னு
அதே மாதிரி சொந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் ரேஷன் கார்டு வாங்கணுமா, வாடகை வீட்டுல இருக்கிறவங்க ரேஷன் கார்டு வாங்க கூடாதா? இதெல்லாம் கூட சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க போடுவீங்களா இல்லையா கூட எனக்கு தெரியாது. அதெல்லாம் சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்றேன் சார். இதெல்லாம் ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் இது கிடைச்சது, நான் சொல்றேன் இதை நான் உங்ககிட்ட. அவ்வளவுதான், புரியுதுங்களா? எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சார் இதுல. அதை மட்டும் தான் சார் நான் சொல்ல முடியும். எல்லாரும் இன்னைக்கு வராங்க சார், இன்னைக்கு வராங்க எல்லாருமே தெருவுக்கு. இத்தனை நாள் வரவே இல்ல.
இன்னைக்கு செத்தவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க இங்க.
சொல்லுங்க. நான் நல்லா அந்த அண்ணா கூட தெரியும். இத்தனை நாள் வந்துக்காரா கேட்டு பாருங்க தெருவுக்கு வந்திருக்கேன் நான் தெருவுக்கு. இப்பதான் நான் வரேன். நீனு எல்லாருமே தெரியும் தான், எல்லா கட்சிக்காரங்களும் தெரியும் தான். ஆனா யாரும் வர்றது கிடையாது இங்க, என்னன்னு பாக்குறது கிடையாது. ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா தான் வராங்க. இதுக்கு மேல என்ன சொல்றேன் சார்? நீங்க சொல்லுங்க சார்.